Welcome to S S Sai channel. ரீசண்டாக நம்ம நியூஸில் தளபதி விஜய் ஷீரடிக்கு போனாரா, விஜய் வந்து அவங்க அம்மாக்காக சாய் கோயில் கட்டியிருக்காரா, விஜய் வந்து பிரம்மாண்டமாக ஒரு பாபா கோயில் கட்டியிருக்காரா இப்படிங்கிற ஒரு நியூஸை நம்ம ரீசெண்டாகவே பார்த்துட்ருக்கோம். ஆமாங்க, நம்ம தளபதி விஜய், நம்ம ஆக்டர் விஜய் சாய்பாபாக்காக ஒரு கோயில் கட்டியிருக்காரு. நாங்களும் அந்த கோயிலை பார்க்கறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க பார்ப்போம். நம்ம ஆக்டர் விஜயோட தாயார் சோபா அவர்கள் ரொம்ப நாளாக சாய்க்காக ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அதை வந்து அவங்க பையன்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க அம்மாவோட ஆசையை நிறைவேற்றுற விதமாக நம்ம ஆக்டர் விஜய் அவர்கள் ஒரு சாய்பாபா கோயில் கட்டியிருக்காரு. எங்கே கட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரட்டூரில் தாங்க கட்டியிருக்காரு. ஃபஸ்ட்டு சாய்பாபா கோயில் கட்டலாம் அப்படின்னு உதயம் தேட்டர் பக்கத்தில் இருக்க அவங்களோட லேண்டில் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அந்த இடத்துல மெட்ரோ வரதுனால அந்த பிளானை கைவிட்டிருக்காங்க. அப்புறம் தான் கொரட்டூரில் அவங்களுக்கு சொந்தமாக இருக்க எட்டு கிரவுண்ட் இடத்துல இந்த கோயிலை வந்து விஜய் சார் வந்து கட்டியிருக்காரு. இந்த வருஷம் பிப்ரவரி பதினோராம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அப்போ விஜய் சாரு வந்து அதில் கலந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ எடுத்த ஃபோட்டோ தாங்க இது. கொரட்டூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Chennai யில் பாடிக்கு அடுத்தது தாங்க இருக்குது. கோயிலுக்கு வந்தாச்சு. சாய்பாபா மந்திர் இதுதாங்க கோயிலோட பேர். கோயில் வந்து நல்லாவே வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்குங்க. ஒரு குட்டி ஷீரடி மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. உள்ளே போனாலும் அதே பாசிட்டிவ் வைப், ப்ளசன்ட் வைப்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. கோயிலோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், அதே மாதிரி சாயந்தரம் அஞ்சரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டெய்லியுமே டுவெல் தேர்ட்டிக்கு மத்தியானம் வந்து அன்னதானம் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. சாய்பாபா இல்லாமல் விஜய ஆஞ்சநேயர், விஜய விநாயகர், அப்புறம் துணி, அதுக்கப்புறம் வந்து துவாரகாமாயி எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. கோயிலுக்கு எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கொரட்டூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பக்கமாக தான் இருக்குது. ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் அங்கேருந்து ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் வாக்லேயே வந்து நீங்கள் கோயிலை ரீச் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் பஸ் ஃபெசிலிட்டிஸும் நிறையா இருக்குது. கொரட்டூர் பஸ் ஸ்டாண்டும் பக்கத்தில் தான் இருக்குது. வியாழக்கிழமையில வந்து கோயில் வந்து ரொம்பவே கூட்டமாக இருக்குது. விஜயோட தாயார் சோபா அவர்கள் வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தவறாமல் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் சாயை பார்த்து அவரோட ஆசீர்வாதங்களை பெறுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம எஸ்எஸ் சாய் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.